நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends.
Hello friends, welcome to Sneha's Cooking Diary. Veg biryani செஞ்சுக்கலாம். ஆயில் ஒன் டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டுக்கணும். Vegetables carrot, beans, potato cut பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். கிராம்பு, ஏலக்காய் போட்டதும் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆயிலில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு செஞ்சிங்கன்னா அது வேறு மாதிரி ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சுங்க. சிம்மில் வச்சுட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுங்க. Ginger garlic paste raw smell வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அனியன்ஸ் போட்டுக்கலாம். த்ரீ பிக் அனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். அனியன்ஸ் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்க விடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி வரட்டும். கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கணும், சீக்கிரமாக வதங்கிடும். சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அனியன்ஸு சீக்கிரமாக கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். நல்லா வதங்கட்டும். க்ரீன் சில்லி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்லேயே போட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு இப்போ சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம காரத்துக்கு தேவையான அளவு சில்லி பவுடர் ஆயிலே நம்ம போட்டுக்கலாம். த்ரீ டீஸ்பூன் போடுறேன். ஒன் டூ த்ரீ டீஸ்பூன் அளவு சில்லி பவுடர். ஆயிலே ஃப்ரை ஆகும்போது நம்மளுக்கு ஒரு சூப்பர் கலர் கிடைக்கும் சாப்பாடு. டொமேட்டோ ஒரு த்ரீ டொமேட்டோ எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கேர்டு, டொமேட்டோ கேர்டு ஆட் பண்ணிக்கலாம். கலர் பாருங்கள், ஆயிலே நம்ம சில்லி பவுடர் போடும்போது இந்த கலர் நல்லா வரும். நல்லா ஜூஸியாக நல்லா இருக்கும் சாப்பாடு. டொமேட்டோ, கேர்டு இதெல்லாம் நல்லா வதங்கட்டும் ஆயிலில். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கேரட், பீன்ஸு, பொட்டேட்டோ, அப்புறம் ஓவர் நைட் சோக் பண்ண க்ரீன் பீஸ். நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீன் பீஸ் இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் கல்லுப்பு தான் போடுறேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். ஆயில் இந்த மசாலாவில் இந்த வெஜிடேபிள்ஸு, டொமேட்டோ இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அரிசி எடுத்து ஊற வச்சுட்டு இருக்கேன், வாஷ் பண்ணிவிட்டு. இது நார்மல் ரைஸ் தான். ஒன் கேஜி ரைஸ்க்கு நம்ம டூ லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம வெஜிடேபிள்ஸ்லாம் ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆகிட்டு அதுவும் ஆயில் பாருங்கள், நம்ம ஊற்றின ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒன் கேஜி ரைஸ்க்கு டூ லிட்டர் வாட்டர் ஊற்றுறேன்.
ஏன்னா நார்மல் அரிசி தான் நம்ம எடுத்திருக்கோம். மிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் டேஸ்ட் பார்த்து நான் ஆட் பண்ணிக்கிங்க. அப்புறம் வெஜிடபிள்ஸ் கூட உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பீசஸ் பெருசு பெருசாக போட்டிருக்கேன். ஓகே, உப்பு காரம் டேஸ்ட் பார்த்ததுன்னு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் உப்பு காரம் டேஸ்ட் பார்த்ததில் கொஞ்சமாக உப்பு, ஒரு கல் உப்பு ஜாஸ்தியாக தெரியுது. ஆனால் அரிசி போட்டது அது சரியாயிடும். நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் போட்டுங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் புதினா கொத்தமல்லி கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் வீட்டில் இல்லாதனால போடலை. ஓகே, இப்போ க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நல்லா தண்ணி கொதிக்கிட்டோம். அப்புறம் அரிசி போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொச்சிடுச்சு. ரைஸ் போட்டுக்கலாம். அரிசி நல்லா வாஷ் பண்ணி ஒரு twenty to twenty five minutes ஊற வச்சுருக்கேன். நம்ம மஞ்சள் தூள் ஆட் பண்ணல. மஞ்சள் தூள் போட்டால் அது ரைஸ் வந்து எல்லோவாகிடும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சால் தான் கலர் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ ஹை ஃப்ளேமில் தான் இருக்குது. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கலாம். அப்புறமா சிம்மில் வச்சு டுவெண்ட்டி மினிட்ஸ் விடலாம். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும் ஃபைவ் மினிட்ஸ்க்கு. இந்த ஸ்டேஜில் லெமன் ஒரு ஹாஃப் போட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் லெமன் போடணும். ஓகே, மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபுல் சிம்மில் வச்சுங்க. ஃபுல் சிம்மில் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா நம்மளுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். இது நார்மல் ரைஸு குக் ஆகிறதுக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். கலர் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்லா வேகட்டும். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு நம்ம இதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. க்ளோஸ் பண்ணி அப்படியே சிம்மில் வச்சுட்டு விட்டுடுங்க. நம்ம டைமர் வச்சு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. சூப்பராக ரைஸ் குக் ஆகிட்டு இருக்கு. இப்போ சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கீ ஆட் பண்ணிக்கலாம். சூடாக சாப்பாட்டு கீ போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். வெஜிடேபிள் பிரியாணி சர்வ் பண்ணிக்கலாம். நம்ம கீ போட்டோம். சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக கொஞ்சம் ஒன் சைடாக இருந்து மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். சுட சுட நம்ம வெஜிடேபிள் பிரியாணி செய்துட்டோம். நான் எக்கு பாயிலோடு சர்வ் பண்ணுறேன். அப்புறம் அனியன் ரைத்தா.
நீங்களும் இதே மாதிரி வெஜிடபிள் பிரியாணி செய்து சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. Thanks for watching. Bye. See you all in next video.